சுவாமி சரணம். ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு யாத்திரை போறாங்க இல்லையா? அப்படி போறப்போ ஒரு முக்கியமான கேள்வி எல்லாருக்கும் வரும். எந்த பாதையில போறது? நமக்கேத்த சரியான பாதையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? வாங்க, இதுக்கான பதிலத்தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த வார்த்தைகள் சபரிமலை யாத்திரையோட முழு சாரத்தையும் எவ்ளோ அழகா சொல்லுது. கடுமையான விரதம், அப்புறம் காடு மலைன்னு எல்லாத்தையும் தாண்டி போறது. இது மனசுக்கு ஒரு உற்சாகத்தையும் உடம்புக்கு ஒரு பலத்தையும் கொடுக்கிற ஒரு அற்புதமான அனுபவம். இது வெறும் பயணம் மட்டும் இல்லைங்க, நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு தெய்வீக அனுபவம்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த யாத்திரைக்கு இன்னொரு விசேஷமான அம்சம் இருக்கு, அதோட குணப்படுத்தும் சக்தி. ஆமா, நீங்க போற வழியில இருக்கிற மூலிகைகள், அந்த ஓடகள்ல வர சத்து நிறைஞ்ச தண்ணி, இது எல்லாமே ஒரு மெடிக்கல் டூர் மாதிரி தான். இந்த இயற்கையான தூய்மையான சூழல் பலரோட நோய்களை கூட தீர்த்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன்.
சரி, நாம இந்த பகுதியில என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்துடலாம். முதல்ல சபரிமலை யாத்திரையோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த இரண்டு முக்கியமான பாதைகள் என்னென்ன, அதாவது பெரிய பாதை, சிறிய பாதை, அதோட விவரங்கள். கடைசியா இதுல உங்களுக்கு எந்த பாதை சரியா இருக்கும்னு ஒரு தெளிவுக்கு வருவோம்.
ஓகே, முதல்ல சபரிமலை யாத்திரையோட சிறப்பு என்னன்னு பாப்போம். இந்த யாத்திரையை இவ்ளோ ஸ்பெஷலா மாத்துறது எது? சும்மா கோயிலுக்கு போயிட்டு வர்றது மட்டும்தானா? இல்ல, அதுக்கும் மேல நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க நடந்து போறீங்க, சுத்தி அடர்ந்த அழகான காடு, காத்துல மருத்துவ மூலிகளோட வாசனை, பக்கத்துல ஆர்ப்பரிச்சு ஓடுற ஓடைகளோட சத்தம், அப்பப்போ கண்ல படுற வனவிலங்குகள், தலைக்கு மேல விதவிதமா பாடுற பறவைகள், இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு சாதாரண பயணங்கிறது தாண்டி ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை கொடுக்குது.
உலகத்துல எங்கிருந்து வந்தாலும் சரி, சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள் கடைசியா இந்த ரெண்டு பாதைகள்ல ஒன்னத்தான் தேர்ந்தெடுத்தாகணும். அது என்ன அந்த ரெண்டு பாதைகள்? வாங்க, ஒவ்வொரு பக்தரும் எடுக்க வேண்டிய இந்த முக்கியமான முடிவை பத்தி இப்ப தெளிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, இந்த கேள்விதான் எல்லா பக்தர்கள் மனசுலயும் இருக்கும். பெரிய பாதையில போறதா இல்ல சிறிய பாதையில போறதா? ஒன்னு பாரம்பரியமான பாதை, இன்னொன்னு இப்ப இருக்கிற பாதை. எதை செலக்ட் பண்றது?
இது ரெண்டுக்கும் இருக்கிற முதல் முக்கியமான வித்தியாசமே அதோட தூரம்தான். ஒரு பக்கம் பெருவழி பாதை, இது பாரம்பரியமான பெரிய பாதை, கிட்டத்தட்ட 48 மைல் தூரம். இதுக்கு நல்ல உடல் வலிமையும் நேரமும் வேணும். இன்னொரு பக்கம் சிறிய பாதை, இது வெறும் 7 கிலோமீட்டர் தான். பெரும்பாலான பக்தர்கள் இப்ப இதத்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
சரி, இப்போ நாம பெரிய பாதைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் ஒரு வழி இல்லங்க, இது ஒரு புனித பயணம். ஏன்னா இது சாட்சாத் ஐயப்பனே நடந்த பாதை.
இந்த பாதையோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். இது ஐயப்பனே நடந்து போன பாதைன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் மூத்த பக்தர்கள் எல்லாம் இந்த பாதையில போனாதான் யாத்திரை பூர்த்தியாகும்னு சொல்றாங்க. ஆபத்துகள் இருந்தாலும் இது குடுக்கற அந்த ஆத்ம திருப்திக்காக நிறைய பேர் இதத்தான் விரும்புறாங்க.
இந்த 48 மைல் பயணம் சும்மா நடந்து போறது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியமான இடங்கள் இருக்கு. எருமேலில பேட்டை துள்ளல் ஆடிதான் பயணமே தொடங்கும். அப்புறம் அழுதா நதியை கடக்கணும். அதுக்கப்புறம் வர்றதுதான் கரிமலை ஏற்றம். இது ரொம்பவே சவாலான ஒண்ணு. கடைசியா பம்பைய அடைஞ்சதும் அங்கிருந்து சிறிய பாதையும் ஆரம்பிக்கும்.
இந்த பாதையில வர சடங்குகளுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. எருமேலியில வாவர் சுவாமிய வணங்கிட்டு அழுதா நதியில குளிக்கும்போது அங்கிருந்து ஒரு கல் எடுத்துக்கணும். எதுக்குன்னா நம்மளோட சுமைகளெல்லாம் அந்த கல்லா நினைச்சு அத கல்லிடும் குன்றுல போட்டுட்டு போகணும். இது ஒரு முக்கியமான சடங்கு.
சரி வாங்க, இப்போ நாம சிறிய பாதைய பத்தி பார்க்கலாம். பம்பையிலிருந்து சன்னிதானம் வரைக்கும் போற இந்த பாதை தெய்வீக சன்னிதானத்தை சுலபமா அடைய உதவுது. இந்த பாதை பம்பை நதியிலிருந்து தொடங்குது. இது ஏன் இப்போ ரொம்ப பிரபலம்னா, இது ரொம்ப சுலபமானது. நேரம் கம்மியா இருக்கிறவங்க, நோயாளிகள், வயசானவங்க, குழந்தைங்கன்னு எல்லோராலையும் இந்த வழியா போய் ஐயப்பனை தரிசிக்க முடியும். அதனாலதான் இது ரொம்ப பிரபலமான ஒரு தேர்வா இருக்கு.
பாதை சின்னது தான்னாலும் இதுலயும் சில முக்கியமான இடங்கள் இருக்கு. பம்பையில புனித நீராடினதுக்கு அப்புறம் பயணம் தொடங்கும். முதல்ல வர்றது நீலிமலை ஏற்றம், கருங்கல் படிகளோட கொஞ்சம் சவாலா இருக்கும். அப்புறம் அன்னை சபரி தியானம் செஞ்சதா சொல்லப்பற சபரி பீடம். கடைசியா சரங்குத்தி. இது கன்னிசுவாமிகளுக்கு ரொம்ப முக்கியமான இடம்.
இந்த பாதையிலையும் சில தனித்துவமான சடங்குகள் உண்டு. அப்பாச்சி மேடுன்னு ஒரு இடத்துல வன தேவதைகளுக்காக மாவு உருண்டைகளை ரெண்டு பக்கமும் போடுவாங்க. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா சரங்குத்தின்னு, அங்கதான் முதல் தடவையா வர்ற கன்னி சுவாமிகள் தங்களோட மர அம்புகளை குத்தி வச்சுட்டு போவாங்க.
ஓகே, இப்போ நாம ரெண்டு பாதைகளை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதுல உங்களுக்கு எந்த பாதை சிறந்தது? வாங்க நேரடியா ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வரலாம்.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ரொம்ப தெளிவா காட்டுது. பெரிய பாதை 48 மைல் எருமேலியிலிருந்து தொடங்குது. இது நல்ல அனுபவம் இருக்கிற, உடம்புல தெம்பு இருக்கிற பக்தர்களுக்கு ரொம்ப ஏத்துது. ஐயப்பனோட அசல் பாதைங்கிறதால இது ஒரு ஆழமான ஆன்மீக திருப்திய கொடுக்கும். அதே சமயம் சிறிய பாதை வெறும் 7 கிலோமீட்டர் தான், பம்பையிலிருந்து தொடங்குது. புதுசா வர்றவங்க, வயசானவங்க, குழந்தைகளுக்கு இதுதான் பெஸ்ட். தரிசனத்தை சுலபமா அடைய இது ரொம்ப வசதியா இருக்கும். ஆக சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க அனுபவம் உள்ள பக்தர், உடம்புல நல்ல தெம்பு இருக்குன்னா உங்களுக்கு பெரிய பாதை தான் பரிந்துரைக்கப்படுது. ஏன்னா அது யாத்திரையோட புனிதத்தை இன்னும் அதிகமாக்கும்னு நம்பப்படுது.
ஒருவேளை நீங்க முதல் தடவையா போறீங்க, இல்ல உடம்புல பலம் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சிறிய பாதை தான் சிறந்த தேர்வு. நீங்க எந்த சிரமமும் இல்லாம சன்னிதானத்தை அடைய இது ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆனா ஒரு விஷயத்த நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க பெரிய பாதையில போனாலும் சரி, சிறிய பாதையில போனாலும் சரி, நம்மளோட கடைசி இலக்கு ஒண்ணுதான். அந்த 18 படிகளை ஏறி ஸ்ரீ ஐயப்பனை தரிசிக்கிற அந்த ஒரு நொடி, சாமியே சரணம் ஐயப்பான்னு நம்ம கோஷம் போடும்போது பட்ட கஷ்டம், வலி எல்லாமே காத்துல பறந்து போயிடும்.
எல்லாரையும் ஒன்னா இணைக்கிற அந்த மந்திரம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
அரகண்டநல்லூர் கே. மகாலிங்கம் ஐயர் அவர்களுடைய எழுத்துக்களின் அடிப்படையில தான் இந்த விவரங்களை நம்ம பார்த்தோம். நன்றி.